அனைவருக்கும் வணக்கம். அது என்னங்க திடீர்னு பாஜகவில் இருக்கிறவங்கள பற்றியே ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருக்காங்க சில பேர். ஒரு நாலு பேர் தான், மற்றவங்க யாரும் கவலைப்பட, அவங்க அவங்க வேலையை பார்க்குறாங்க. என்னுடைய இஷ்டம், நான் என்ன பண்ணுவேன், it is of my fundamental right to live, it is my fundamental right to hold property, it is my fundamental right to own a house, it is my fundamental right to have the proper agriculture land, it is my fundamental right to live as a farmer or an officer or a, I mean, a ordinary man or a common man, whatever it is. அதான் நான் இப்போ இங்கிலீஷில் சொன்னதுனாக்க, எனக்கு இறையாண்மையில் அடிப்படை உரிமை இந்த இந்த பாரதம் என்கிற குடியரசு சுதந்திர நாட்டில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நான் படுப்பதற்கு, தூங்குவதற்கு, நினைத்ததை மண நினைத்தவர்களை மணப்பதற்கு, நினைத்ததை சாப்பிடுவதற்கு, நினைத்ததை உடுத்துவதற்கு, நினைத்த இடங்களில் வீடு வாங்குவதற்கு, நினைத்த இடங்களில் விவசாய நிலங்கள் வாங்குறது வாங்குவதற்கு, நினைத்த தொழிலை செய்வதற்கு, நினைத்த இடத்தில் தூங்குவதற்கு, நான் என்ன செய்ய வேண்டும் என்ன என்ன செய்ய வேண்டும் என்பதை டிசைட் பண்ணுது, அதாவது தீர்மானிக்கிறதுக்கான ரைட்டு எல்லாமே எனக்கு இருக்குது. அதில் வந்து நான் இப்படி செய்தேன் அப்படி செய்தேன் என்று என்னுடைய தனி மனித சுதந்திரத்தில் யாராவது தலையிடுவது மட்டுமல்லாமல் பொது வெளியில் உட்கார்ந்து பம்படித்து கொண்டு இருந்தால் அது முற்றிலும் குற்றவியல் சட்டத்தின் கீழ் நிச்சயமாக தண்டிக்கப்படுபவர்கள். இதில் மாற்று கருத்தே கிடையாது. ஒவ்வொரு மனிதனும் தனக்கென்று ஒரு கட்டுப்பாடுகள் இருக்கிறது, அதில் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். ஒவ்வொரு மகளும் அதற்கேற்றபடி வாழ்கிறார். நான் என்னை பற்றியும் என் குடும்பத்தை பற்றியும் தான் கவலைப்பட வேண்டும். நாட்டிற்கு என்னால் முடிந்த என்ன நன்மைகளை செய்ய முடியுமோ அதை செய்ய வேண்டும். அதுதான் தாற்பயமான உண்மை. இன்று நான் கூறுகிறேன், இன்னைக்கு எழுபத்தி ஐந்தாவது பிறந்தநாள் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு குறுகிய காலத்தில் இன்னும் ரெண்டு மூணு நாள் வரப்போகிறது. சில பேர்கள் தாங்கள் வலதுசாரி நம்பிக்கை கொண்டவர்கள் என்று மாலை தட்டி கொண்டு நாட்டிற்கு திரு நரேந்திர மோடி அவர்கள் எவ்வளவு நல்லது செய்திருக்கிறார், பாஜக எவ்வளவு நல்லது செய்திருக்கிறது என்பதை கொண்டு சேர்க்கும் பணியை செய்யாமல் இங்கு வேறு விதமாக சில பேருக்கு கைக்கூலிகளாக இருந்து கொண்டு ஒரு தனி மனித சுதந்திரத்தை தலையிடுவது என்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது, குற்றவியலாகும். அதையும் தாண்டி இன்று பார்த்தீங்கன்னாக்க மாண்புமிகு பாரத பிரதமர் துவக்கி வைத்த தூய்மை தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் எத்தனை யங்ஸ்டர்ஸ், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், கல்லூரி மாணவ மாணவிகள் இன்னைக்கு லீவு நாள் அன்றைக்கி நாளைக்கெல்லாம் ஒவ்வொரு மா ஒவ்வொரு மாதமும் இரண்டு நான்கு நாட்கள் அதற்கும் டைம் கொடுத்து ப பண்ணுறாங்க. இது பெருவாரிய பாராட்டு. இதை செய்ய சிறு கல்லூரி மாணவர்கள் சிறார்களை பார்த்து, இளைஞர்களை பார்த்து கூட முதிர்ச்சி அடைந்து பொழுது போகாமல் இருக்கும் கைக்கூலிகளுக்கு செய்ய தெரியவில்லை. அதை செய்து ஒரு பொதுவெளியில் போட்டு நண்ப நல்ல பெயரை வாங்கும், ஒரு சமுதாயத்திற்கு பணி செய்தோங்கிற மன திருப்தியை அடைவோங்கிற எண்ணம் இல்லாது சிலரை திருப்திப்படுத்துவதாக என்னுடைய சுதந்திர வாழ்க்கையில் அடிப்படை உரிமை கொடுக்கப்பட்டதை பற்றி கேள்வி கேட்பதற்கு எந்த முகாந்திரமும் கிடையாது. அப்படி கேள்வி கேட்பானால் அவருக்கு திருப்பி பதிலடி கொடுக்க வேண்டியது அந்தந்த தனி மனிதரும் அவரை சார்ந்து இருக்கிற மக்களுக்கும் உரிமை, அதுவும் அடிப்படை உரிமை கொடுக்கப்பட்டுள்ளது. இதை புரிந்து கொண்டு இந்த நிமிடம் முதல் எதையும் சரி செய்ய வேண்டியால் அதை சரி செய்து அவர்களை சரி செய்யப்படுவார்கள் என்பதை பதிவு செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.